கந்தா கடம்பா கதிர்வேலா சிங்கார வேலா, முக்கனிகளில் ஒன்றை தொடு, உனக்கானதை நான் சொல்கின்றேன். என் அன்பு செல்லமே, ஏன் இப்படி கலக்கமாக இருக்கின்றாய்? உன்னுடைய மனதில் எழும் ஒவ்வொரு பயமும் சந்தேகமும் நிம்மதி இல்லாத சிந்தனைகளும் அனைத்தும் தற்காலிகமே. நான் உன்னை பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. இன்று உனக்கு புரியாமல் போனாலும் நீ நன்றி கூறும் வகையில் அதை நான் மாற்றுவேன். எனவே மனதை அமைதிப்படுத்து, முகத்தில் புன்னகை வை. உன் மகிழ்ச்சியை காணத்தான் இந்த அப்பன் முருகன் உன்னுடைய வாழ்க்கையில் சில சோதனைகளுக்கு அனுப்பினேன். உன்னுடைய நம்பிக்கையை நான் வீணாக்க மாட்டேன் தங்கமே. நான் இருக்கிறேன் என்று நீ முழுமையாக நம்புகிறாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் அப்படி இருக்க ஏன் இன்னும் உன் மனம் கலங்குகின்றது? என் அருள் உன்னை விட்டு ஒருபோதும் பிரியாது. உனக்காக நான் ஏற்கனவே ஒரு காலத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றேன். அந்த நேரம் வந்தால் இன்று நீ காத்திருந்த அனைத்தும் நினைவாகும். நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, நம்பிக்கையை விட்டுவிடாதே. காற்று நின்ற பின் தண்ணீர் அமைதி அடையும் போல உன் வாழ்க்கையும் விரைவில் அமைதியோடு மலரும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நிகழும். அது தாமதமாகலாம், ஆனால் தவறாது. ஏனெனில் என்னுடைய அருள் உன்னோடு இருக்கின்றது எப்போதும் என்றும். நீ சிந்திய கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் உன் பிரார்த்தனையின் ஆழம் உறங்கி இருக்கின்றது. அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய விதையை விதைத்து இருக்கின்றது. நீ இழந்தது உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான் பிள்ளையே. நீ இழந்ததை விட பெரியதாக ஒன்றை நான் உனக்காக தயார் செய்து வைத்து இருக்கின்றேன். இழப்பை அனுபவித்திருக்கே அடைதலின் மதிப்பு புரியும். அதனால் தான் ஒவ்வொரு வலியும் ஒரு வழி, உன் ஒவ்வொரு துயரமும் ஒரு தெய்வீக மாற்றம். நம்பிக்கையோடு இரு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது. என்னை நம்பி இருக்கும் உன்னை எப்பொழுதும் நான் உனக்காக அனைத்தையும் தருவேன். கந்தா கடம்பா கதிர்வேலா.